ஃபுல் டைம் அடிங்க.
ஃபுல் டைம்
ஸோ மழை வந்தால் நனைஞ்சிடாமல் ஒரு மாதிரி ஃபுல்லாக பெக் பண்ணி வச்சுருக்கேன். போன தரம் வீடியோ போடுறதுல எனக்கு எடுக்கவே இல்லாமல் அப்படி அந்த வீடியோ நான் டிலீட் பண்ணிட்டேன். ஓ சரி வராது சரி வராது, வெட்டி திரும்ப போயிடுவோம். ஸோ எழுதினாங்கன்னா திரும்ப எல்லாமே நமக்கு சரியாக போயிருங்க. ஸோ நிப்பாட்டு இந்த முன்னுக்கு நிற்காங்க ரபிக். ஸோ ரபிக் ஐயோ என் மாமிக்காரன் ரெண்டு பேர் போலீஸோட நிற்கானுங்க. ஸோ அங்கே நிப்பாட்டாம போனால் ஸோ இங்கே சரி மாட்டுவேன். நான் திருக்கோயில் டு நீர்கொழும்பு தான் லொக்கேஷன் போட்டிருக்கேன். ஸோ சரியாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் காட்டுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது தானே. ஸோ செம்மங்க. இது முன்னுக்கு பூட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக அப்படி இது வந்து. ஸோ இந்த இடங்கள் வந்து மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்போ செம்ம வெயில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், செம்ம வெயிலுங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஐயோ கருவாடு காயப்பட இந்த அந்த ரோட்டில் தான் உங்களுக்கு தெரியும் நெல் காயப்பட்டிருக்காங்க வார இடங்கள் எல்லாம். ஸோ இருந்தால் புல்லு பிராலாக அந்த தண்ணியில் போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்துடுவேன். ஸோ போயிடலாதுங்க, போகிறதுக்கு இந்த இடத்துல இடம் இல்லை. ஸோ இதில் போயிடமெல்லாம் சும்மா வேறு மாதிரி இருக்கு. தேஞ்சிடுச்சுன்னு ஓடி அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, செம்மையாக தேஞ்சிச்சுங்க. இந்த பக்கம் யாருமே வர மாட்டாங்க, எந்த ஒரு வாகனம் அவ்வளோவுக்கு இருக்காது. ஸோ கடையும் இருக்காது, ஃபுல் அண்ட் ஃபுல் காடு மட்டும்தாங்க. உங்களுக்கு வணக்கம், நம்ம உறவுலாம் சும்மா வேறு லெவலாக இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ அம்பாறைக்கும் திருக்கோயிலுக்கும் இடையில ஒரு ஊர், ஸோ நீந்தன் ஒரு சொல்லி ஊருன்னு சொல்லி. ஸோ இறக்காம கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு மேலே போகணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ நம்ம திருக்கோயிலேருந்து டிரெக்டாக திருக்கோயில் நான் வீடியோ ஷூட் பண்ணிட்டு தான் வந்தேன். ஸோ அம்பாறையிலேருந்து கிட்டத்தட்ட அப்படியே பார்த்தீங்கன்னா கண்டிக்கு போவார். ஸோ நுவர், அதாவது கண்டிக்கு போயிட்டு கண்டியிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு, அதாவது நிகம்பு, அப்படியே மீகம்பு, நம்ம லாங் ட்ரிப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸோ மீ நீர்கொழும்பு, கொழும்பு, ஸோ அப்படியான ஒரு ட்ரிப்பில் தான் போவோம். ஸோ நிச்சயமாக உங்கள் சப்போர்ட் நிறைய டிஆர்எஸ் நிறைய ஒரு விஷயம் அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக இருந்த டிஆர்எஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. நம்ம போகிற வீடியோஸில் அவங்களை அப்பப்போ டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருக்கும். ஸோ இந்த ரிப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நிறைய ரிப்ளை பண்ணிருக்காங்க, நிறைய நிறைய வீடியோ இருக்குது, வீடியோ வரைய இருக்குது. அது மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே போய் இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மகியங்கனை, அதாவது வந்து பிபிலா ரோட் தான் போவோம். பிபிலா ரோட் போய் அப்படியே கண்டி போவோம். ஸோ அங்கேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கோப்ரோ நிறைய வீடியோ வந்து ஷூட் ஆகும். மறக்காம உங்கள் சப்போர்ட்டை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அப்படியே பெக் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம பேக் ஃபுல்லாக அப்படி ஒரு பெக்கிங்கில் இருக்குது. ஸோ மழை வந்தால் நனைஞ்சிடாமல் ஒரு மாதிரி ஃபுல்லாக பெக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கை க்ளோஸ், ஹெல்மெட் இருக்குது, கோப்ரோ செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும் கோப்ரோ செட்டப் நான் எப்படி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு முதல் பார்த்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாங் ட்ரிப் போகும்போது கோப்ரோலேருந்து எதுவுமே ஷூட் ஆகலை, ஷூட் ஆகிடுச்சு. பட் எதுவுமே எனக்கு எடுக்க முடியலை வீடியோ. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. போன தரம் வீடியோ போடுறதுல எனக்கு எடுக்கவே இல்லாமல் அப்படி அந்த வீடியோ நான் டிலீட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த வீடியோ மிஸ் ஆகாமல் கோப்ரோ இந்த அவ்வளோ வீடியோ எடுத்துருவாங்க. ஏன்னு சொன்னால் போனதை நான் எடுத்த வீடியோவில் அவ்வளோ வீடியோ எனக்கு வந்து எடுக்கலாம் போச்சு, அவ்வளோ அழகான வீடியோலாம் இருந்துச்சு. ஸோ என்ன செய்யறது, சில சில சந்தர்ப்ப சூழ்நிலை எடுக்க இல்லாமல் போச்சு. இப்போ இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்க, அப்படியே கரும்பு தோட்டம் தான்டாப்பா. அம்பாரி ஃபுல்லாக அப்படியே கரும்பு தோட்டம் தான், செம்ம அழகாக இருக்கு பார்க்குறது. சரி வாங்க அப்படியே போவோம் இங்கேருந்து. ஸோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ள ஆகுதுங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டிரெக்டாக நம்ம அம்பாறை, அம்பாறையிலேருந்து அப்படியே மகியங்கனை, மகியங்கன்லேருந்து அப்படியே kandy, kandy இருந்து அப்படியே கொழும்பு, கொழும்புக்கு போக மாட்டேன், அப்படியே நீர்கொழும்பு அப்படியே போயிடுவோம். ஸோ நம்ம ஊர் சின்ன ஊர் தாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ லாங் ட்ரிப் பிளேன் பண்ணாலே நம்ம உங்களுக்கு தெரியும், நிறைய நிறைய பிரச்சனை வரும், அப்படி போலீஸ் கேஸ் வரும், அப்படி இப்படின்ட்டு வந்துகிட்டே இருக்கும் நம்ம. ஸோ நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட நிறைய ஊர்களுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணி நிறைய ஊர்களுக்கு வந்து ரைட் போகணும்னு நினைச்சேன். பட் எங்கே நமக்கு டைம்ஸு நேரம் எல்லாம் சரியாக வரவே மாட்டேங்குது. ஸோ எவ்வளோ அழகான வியூ பாருங்கள், நம்ம ஊர் செம்மங்க. சொல்கிறதுக்கா சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பீச்சில் இருந்து ஸோ அடுத்த பீச் பக்கம் நம்ம போகணும். அதாவது வந்து எப்படி இலங்கை அப்படியே குறுக்காலே க்ரோஸ் பண்ணி தான் போவோம். உங்களுக்கு தெரியும், நம்ம இதுக்கு முதல்ல நிறைய வீடியோ நம்ம பார்த்துருப்பீங்க. நம்ம முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் அப்படியே தான் ரைட் போவோம். ஸோ நம்ம பைக்லேயே நிறைய பிரச்சனை, பெட்ரோல் அடிக்கணும். ஸோ ஃபுல் டேங்க் அடிக்கணும், இங்கே அடிக்கலாமான்னு தெரில. ஸோ இப்போதைக்கு கையில் காசு இல்லை. ஸோ பேங்க்கில் போயிட்டு நம்ம முதல்ல காசு எடுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோம்னு சொன்னால் அக்கரைப்பத்து டவுனில் இருக்கோம். ஸோ ஸோ இங்கேருந்து அம்பாறைக்கு ஒரு இருபத்தாறு இருபத்தேழு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ முதல்ல காசு எடுக்கணும். இன்றைக்குன்னு பார்த்து டவுனில் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க, பட்டு போயிடலாமான்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து பேங்க் அவ்வளோ அவ்வளோ தூரம் இல்லை, இல்லை ஒரு ஒரு இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்க மாட்டேங்க. ஸோ நிறைய வீடியோ நீங்கள் அக்கரைப்பத்தில் நிறைய வீடியோ போட்டிருப்போம். ஸோ நம்ம ஊர் திருக்கோயிலாக இருக்கட்டும், அக்கரைப்பத்தாக இருக்கட்டும், நிறைய வீடியோ போட்டு நம்ம வீடியோஸ் நிறைய பேர் ஃபாலோ பண்ணி பார்ப்பீங்க. ஸோ நமக்கு வியூஸ் அவ்வளோ போகாது இருந்தாலும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ அப்படியே போயிட்டு பேங்க்கில் போயிட்டு பேங்க் போயிட்டு காசு எடுத்து திரும்ப வரணுங்க. ஸோ செம்ம வெயிலுங்கப்பா. ஓ பேங்க் இங்கே தாங்க இருக்குது. ஸோ இங்கே நிப்பாட்டி முதல்ல காசு எடுத்துக்கும். ஸோ ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிக்கணுங்க. ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடித்தா தான் நிம்மதி. கிட்டத்தட்ட நம்ம பைக்கில் வந்து நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ லாங் ட்ரிப் பயப்படாமல் எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ என்ன நடக்க போகணும் தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ காசு எடுத்துகிட்டு வாங்க டக்குன்னு போயிட்டு. ஸோ என்ன பண்ணுறது, நம்ம ஊரும் அழகான ஊர் தான், நிறைய வீடியோ எடுக்கலாம் நம்ம ஊர்லேருந்து. ஸோ நமக்கு எங்கே டைம் கிடைக்கல, நம்ம ட்ராவல் பண்ண நமக்கு வந்து ஊரை விட நம்ம நிறைய இடங்களுக்கு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறது தான் நமக்கு பெரிய விஷயம். ஸோ காசு எடுத்துகிட்டு வந்துடுங்க டக்குன்னு, காசு எடுத்துகிட்டு வந்தோம்னா தான் சரியாக இருக்கும். ஸோ காசு எடுத்துட்டேங்க. ஸோ இப்போதைக்கு ஒரு பத்தாயிரரூவா எடுத்துருக்கேன் நம்ம கை செலவுக்கு. ஸோ பத்தாயிரரூவா போதுமான்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. இப்படியே போயிட்டு அப்படியே ஃபுல் டேங்க் அடிக்கணும். ஸோ உங்களுக்கு தெரியும், டிரெக்டாக நம்ம பைக்கை வந்து நம்ம என்எஸ்க்கு வந்து ஃபுல்லாக ஒரு பன்னெண்டு லிட்டர் பெட்ரோல் அடிக்கலாம் ஃபுல். ஸோ நான் வந்து அம்பார் ரோடு ஒரு செட் ஒன்று இருக்குது. ஸோ பெட்ரோல் செட் ஒன்று. ஸோ அந்த அந்த செட்லாம் வளமாகவே அடிப்பேன் பெட்ரோல். ஸோ இதுக்கு முதல்ல ஒரு ரைட் போயிருப்பேன். அந்த அங்கே அதாவது அந்த செட்டில் அடிச்சுட்டு போனேன் பெட்ரோல். இங்கேருந்து இடது பக்கம் போகணும், இடது பக்கம் ரோடு ஒன்று இருக்குது. ஸோ அதால் தான் அம்பாறைக்கு போகணும். ஸோ அம்பாறை இருபத்தாறு கிலோமீட்டர் தான் கிட்டத்தட்ட. நம்ம அதை தாண்டி ஒரு முந்நூற்றி முப்பது கிலோமீட்டர் கிட்ட போவோம். ஸோ போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஸோ போக தான் வேணும். ஸோ நிறைய ரைடுகள் பண்ணுறோம், எல்லாம் கொஞ்சம் கவனமாக சேஃப்டியாக பண்ணணும். ஸோ நம்ம ஃபேமிலி நீங்களும் ரைட் பண்ணுறீங்க. ஸோ நிறைய லாங் ட்ரிப் போகிறீங்கன்னா சேஃப்டியாக இருங்க. ஸோ பைக்கை பார்த்து ஓ என்ன கியர் என்ன சத்தம் வருதுங்க. சே சேஃப்டியாக இருங்க. பைக் எல்லாம் பார்த்து சரியாக இருக்கான்னு பாருங்கள், சிக்னல் வேலை செய்யான்னு பாருங்கள். ஸோ இந்த இங்கே தாங்க இருக்குது பெட்ரோல். ஸோ ஃபுல் டேங்க் அடிச்சிடுவாங்க. ஃபுல் டேங்க் அடித்தா தான், இல்லாட்டி எங்கேயாச்சும் நின்றுச்சுன்னா அதுக்கு பெட்ரோல்ஸ் இருக்குது, அது ஃபுல்லாக காடாக இருக்கும். ஸோ உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ நம்மளை பார்த்துட்டு வருவார் அவர் வந்த ஃபுல் டேங்க் அடிங்க.
ஃபுல் டைங்க.
ஓ
கார்டு காசு
ஆ ஓகே எஸ் எஸ் கார்டு இல்லையா? ஆ போதுங்க.
மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொன்று, மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரும்.
ம்
முப்பத்தாறு பதினாறு நாற்பத்தெட்டு, மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
ம் ஆ ம் ஆ
லிட்டர் பத்து பத்தே முக்காலுக்கு மேலே.
மொத்தம் எத்தனை லிட்டர் பட்டி?
பத்து லிட்டர்னு எண்ணூற்றி முப்பத்தைந்து மில்லி, பத்தே முக்காலுக்கு கூட, பத்தே முக்காலுக்கு கூட, பத்தே முக்கால் பத்து பத்து லிட்டர்னு ஒன்று கூட எழுநூற்றி ஐம்பது முக்கால்.
பத்தே முக்கால் லிட்டருங்க. ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம பைக் வந்து பன்னெண்டு லிட்டர், ஸோ பன்னெண்டு பன்னெண்டரை லிட்டர் கிட்ட இருக்குது. ஸோ நான் நினைக்கிறேன் நம்ம ரிசர்வில் வந்து எப்படியும் ஒரு ரெண்டு லிட்டர் பெட்ரோல் இருந்திருக்கும். ஃபுல்லாகவே வந்து சார் ஒரு பதிமூணு லிட்டர் கிட்ட வந்து பிடிக்குது நம்ம பைக்கில். ஸோ பெரிய விஷயம் தான். இதுக்கு முதல்ல அடிச்சதில் அவ்வளோ பெட்ரோல்லாம் பிடிக்கல. சார் பைக்கில் பெட்ரோல் இருக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் குறைய குறைய காட்டுது. ஸோ இன்னும் கூட அடிக்கலாம் நினைக்கிறேன் ஃபுல் டேங்க். ஸோ இங்கேருந்து அப்படியே டேரெக்டாகவே அம்பாறை தாங்க போகிறோம். ஸோ அம்பாரிலேருந்து பிபிலர் ரோட் தான் எனக்கு போகிற ஐடியா உண்டு. ஸோ சரியாக வந்துச்சுன்னா மையங்க, அப்படி இல்லாட்டி பிபிலர் ரோட் போவோம். சொன்னால் உங்களுக்கு தெரியும், நான் வந்து பிபிலர் ரோட் போனால் இருந்தால் டக்குன்னு போயிடலாம். ஸோ ஃபுல்லாகவே காடு, எந்த ஒரு வாகனம் அப்படி இப்படி இருக்காது. ஸோ மிருகங்கள், யானை அப்படியான இடங்கள் இதெல்லாம் ஆகிக்கும். ஸோ முன்னுக்கே போலீஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. நம்ம வேறு வேகமாக போகிறோம், ஐயோ நின்று வெட்டிட்டு போயிடுவோம். ஸோ நம்ம சுவர் எழுதுவாங்க நம்மளை பார்த்து, போலீஸ் தான், ஓ சரி வராது சரி வராது, <laughs> வெட்டி திரும்ப போயிடுவோம். ஸோ எழுதினாங்கன்னா திரும்ப எல்லாமே நமக்கு சரியாக போயிருங்க. ஸோ நிப்பாட்டு அந்த முன்னுக்கே நிற்காங்க ரபிக். ஸோ ரபிக் ஐயோ என்ன சொன்னாங்க, கொஞ்சம் வேகமாக வந்துட்டோம். ஸோ இப்போல்லாம் அந்த தூரத்துலேருந்து பார்த்துட்டு கையில் வச்சுட்டே இருக்காங்க. ஸோ எவ்வளோ ஸ்பீடில் வரான்னு பார்க்குறதுக்கு. ஸோ கொஞ்சம் ஸ்லோவாக போய் வெட்டிட்டு ஏதோ ஒரு நோ செய்கிற மாதிரி கொஞ்சம் வெட்டிட்டு திரும்ப போயிட்டு போவோம். ஏன்னு சொன்னால் திரும்ப எழுதினாங்கன்னா நமக்கு டைம் இல்லைங்க, தெரியும் நமக்கு எப்படி அம்பாரில் வச்சு ஒவ்வொரு தடவையும் எழுதிடுவாங்க. ஸோ இந்த தடவை எழுதினாங்கன்னா ஸோ டைம் தான் ஆகுமே தவிர வேறு எதுவும் நடக்காது.
ஓ அப்படி இப்போ தான் பெட்ரோல் அடிச்சு திரும்ப பெட்ரோல் செட்டுக்கிட்ட போயிட்டு திரும்ப அப்படி திரும்பிட்டு போவோம். என்ன சொன்னால் ஏன்னா நான் வேகமாக வாரத்தை பார்த்துட்டே இருந்தாங்க தூரத்துல இருந்து. சுவர் நிப்பாட்டி ஏதாச்சும் ஒரு போக்கு சொல்லுவாங்க நமக்கு. ஸோ எனக்கு இன்ஜின் தாங்க ஏதோ ஒரு சத்தம் கேட்டே இருக்குது. ஸோ இன்ஜின் தான் எனக்கு கொஞ்சம் சுவர் இல்லை. ஓ பார்ப்போங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பெட்ரோல் செட்லேருந்து பார்த்துட்டே இருக்காரு, ஏ பெட்ரோல் அடிக்க வந்துட்டு திரும்ப போகிறானான்ட்டு. ஸோ போவோங்க, என்ன செய்ய என்ன நடக்க போன்னு தெரில, போய் பார்ப்போம். ஸோ நிப்பாட்டினா ஏதாச்சும் சொல்லுவோம். ஸோ நான் நம்ம இதுக்கு மேலே நான் வந்தேன். ஸோ ஓவர்டேக் பண்ணி கொஞ்சம் வேகமாக வந்தேன். ஸோ அதாவது அவங்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, நம்ம எழுதி போடுவாங்களாக்குன்னு. எழுத மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டேரெக்டாக அப்படியே போயிடுவாங்க. ஸோ நிப்பாட்டலாட்டி ஓகே. ஸோ ஹெல்மெட் கண்ணாடியை மூடிக்கிறேன்னு சொன்னால் ஸோ நம்ம கண்ணில் தெரியாது, இல்லை நான் ஒரு மாதிரி பார்த்து பார்த்து போவாங்கட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்லாம். ஸோ அவங்க நம்மளை பார்த்துட்டு நம்ம முகத்தை பார்த்துட்டு நிப்பாட்டிடுவாங்க. ஸோ இவன் என்ன ஒரு திருட்டு மொழி முடிக்கிறான்ட்டு. ஸோ சைலண்டாக போயிடுவாங்க. ஓ முன்னுக்கே இருப்பாங்க, இந்த பக்கம் ஒரு ஆள் இருக்கார், அந்த பக்கம் ஒரு ஆள் இருக்கார். ஸோ போயிடுவாங்க. ஐயோ ஐயோ வந்துட்டாங்க. ஸோ அந்த பக்கம் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நிற்காங்களான்னு தெரில. ஓ நிற்காங்க, ஓ வேனில் நிற்காங்க. ஸோ இந்த பக்கம் நிப்பாட்டாமல் போனால் டக்குன்னு இந்த பைக்கை நிப்பாட்ட சொன்னால் டக்குன்னு நிப்பாட்டுறதுக்கு இந்த பக்கம் ரெடியாக இருக்காங்க பாருங்க ரெண்டு மூணு பேர் வேனில். ஸோ உங்களுக்கு கேமராவில் தெரியுதான்னு தெரியல. ஸோ இந்த அந்த இடத்துல தான் பாருங்கள், ஆமிக்காரன் ரெண்டு பேர் போலீஸோட நிற்கானுங்க. ஸோ அங்கே நிப்பாட்டாமல் போனால் ஸோ இங்கே சரி மாட்டுவேன் டிரெக்டாக அதால சரி வந்துட்டேன். ஸோ ரொம்ப தூரம் வந்துட்டேங்க. ஸோ அம்பாறையை தாண்டி அம்பாறை டவுனுக்கு வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஸோ வீடியோ அவ்வளோ லாங்காக கொண்டு போக விருப்பம் இல்லைங்க எனக்கு. சொன்னால் நம்ம நிறைய லாங் ட்ரிப் போகிற டைமில் வந்து வந்து கோப்ரோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ ஷூட் பண்ணி அதான் சொல்ல முக்கியமான இடங்களை மட்டும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோவில் சார்ஜ் இறங்கிடும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனை, அப்புறம் கடைசி கட்டம் வந்து சரியாக வரும், அதுக்கப்புறம் கோப்ரோவில் சார்ஜ் இருக்காது வீடியோ எடுக்கிறதுக்கு. அப்படியே நிறைய பிரச்சனை இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துருவோம். ஸோ அம்பாறைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஓ கிட்டத்தட்ட வந்துடுங்க. ஸோ இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஸோ போன தடவை வரும்போது இந்த இடத்துல நமக்கு ரபிக் நிப்பாட்டி கொஞ்சம் நம்ம பிரச்சனையை போட்டு நமக்கு எழுதினாங்க. ஸோ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் பார்த்தே போகணுங்க போகும்போது. ஸோ இல்லாட்டி எழுதினா ஏன்னா எனக்கு பயம் இல்லை. ஸோ ஃபைனை கட்டிட்டு போயிடலாம், பட் நமக்கு டைம் தாங்க போகும். சம்பா டவுனுக்கு வந்துட்டோம். ஸோ ஓட்டோ ஒன்று போகுது, சத்தத்தை பாருங்கள் எவ்வளோ சத்தம் தெரியல. ஏதோ ஒரு பக்கம் ஒரு ஆட்டோ ஒன்று போயிட்டு இருக்கு, சத்தம் செம்ம சத்தமாக கேட்குது. ஸோ போட்டோங்க போட்டோம், எங்கேயாச்சும் ஒரு மூலையில் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு ரபிக்குமே ஆகாது. ஸோ இதுக்கு மேலே வீடியோ போட்டுருவோம், பார்த்துருப்பீங்க. நமக்கு ஒரு லைட்டுக்கு வந்து ஃபாட் லைட்டுக்கு ஸோ நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. ஒரு ரபிக்கு நிற்காங்க. ஸோ அந்த வீல நிப்பாட்டுற வீல நிப்பாட்டுறாங்க. ஸோ ஆமாம் ஆமாம் அவங்க பாருங்கள் நிப்பாட்டான் பார்த்தோன்னே. ஸோ நான் கெஸ் பண்ணாலே எங்கேயாச்சும் ஒரு பக்கம் நின்றுவாங்க. ஸோ அதாலே எனக்கு பயம் பார்த்து போகிறதுக்கு. பயம் போலீஸுக்கு பயம் இல்லை, பட் இவங்க எழுதி அது கொஞ்சம் கேஸ் ஆகி நான் உங்களுக்கு நான் இதுக்கு மேலே சொல்லிப்பேன் டைம் தான் மிச்சம். அதை விட நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து போகிறது நமக்கும் சேஃப்டி கூட. ஸோ இங்கே நிறைய வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறையில் ஆட்டோ தாங்க, அதுவும் சத்தம் செம்ம சத்தம், ஆட்டோ திடீர் சத்தம். ஸோ இது வந்து அம்பாறை டவுன் தாங்க, அம்பாறை டவுனில் தான் இருக்கும். ஸோ இப்படியே நேராகவே போனோம்னு சொன்னால் பிபில ரோட் வந்து செட் ஆகும். ஸோ கியரில் தாங்க ஏதோ ஒரு சத்தம் உண்டு கேட்குது, வித்தியாசமான சத்தம் உண்டு, என்னென்னு தெரியல. ஸோ எப்படியே நேராக போகணும்னு சொன்னால் பிபியில் தான். பிபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அழகான செம்ம ஒரு பியூட்டி. ஸோ நான் திருக்கோயில் டு நீர்கொழும்பு தான் லொக்கேஷன் போட்டிருக்கேன். ஸோ சரியாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் காட்டுது. ஸோ நேராகவே அப்படியே போகத்தாங்க இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற இடம் வந்து ஸோ கொஞ்சம் இந்த பக்கம் வந்துட்டோம். ஸோ நேராகவே அந்த ரோட் நான் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துட்டோம், மற்ற ரோட்டில் போகணுங்க. ஸோ இங்கேருந்து அப்படி அந்த ரோட்டில் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். எட்டு ஹவர் காட்டுது. ஸோ எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, பார்ப்போம். பிபியில் பவர். ஸோ இந்த ரோட்டால் போயிடாது, மற்ற ரோட்டாக தான் போகணும் போல. சரி, அடுத்த வீடியோவில் கன்டினியூ பண்ணுறேன். அப்படி அங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேங்க. ஸோ நான் வந்து ரூட் போட்டேன் பிபிலக்கு தான். அதாவது வந்து ரோட்டில் வந்து மெப் போட்டோம். ஸோ மெப்பு வந்து எங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. ஸோ அதிலே நான் அப்படியே திரும்பி வந்துட்டேங்க. ஸோ இந்த பஸ்ஸை கொஞ்சம் ஓவர்டேக் பண்ண ரொம்ப நமக்கு தொல்லை கொடுத்துட்டு இந்த பஸ். இந்த பஸ்ஸை கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிடுவாங்க. ஓ முன்னுக்கு இந்த ரோட்டுகள் நம்ம வந்து நேர் ரோட்டு இருந்தாலும் வாகனம் கூட இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே காடு தானே இந்த பக்கம். காடுன்றதால கொஞ்சம் வா வாகனம் கூட இருக்காது. அதால் கொஞ்சம் ஸ்பீடாக அப்படி இப்படி வாகனம் போகும். அதாலே கொஞ்சம் பார்த்து போகணுங்க இந்த பக்கம். ஸோ என்ன போயிடுவோம் போயிடுவோம் போயிட்டு ஸோ ஸோ அதை ஓவர்டேக் பண்ணி வந்துடுங்க. ஸோ கிட்டத்தட்ட இது பிபிலைக்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பது கிலோமீட்டர் கிட்ட இருக்குது. ஸோ இப்போ இருக்கிறது வந்து அம்பாறை தான். நம்ம இங்கேருந்து டிரெக்டாக பிபியில் போகணும். ஸோ எண்பது கிலோமீட்டருக்கு மேலே போகணும். ஸோ எண்பது கிலோமீட்டர் வந்து ஃபுல்லாக காடு தாங்க. ஃபுல்லாக காடு, மலை, குளம் அப்படியான கொஞ்சம் அழகான செம்ம வியூவாக இருக்கும். ஸோ முன்னுக்கு புத்தர் சிலை ஒன்று இருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ செம்ம. ஓ எங்கே பார்த்தாலும் இந்த அம்பாறை அந்த இடங்களை வந்து வந்து புத்தர் சிலையை பார்த்துடலாங்க. சும்மா செம்மையாக அழகாக ஒரு வெள்ளையாக செதுக்கி வச்சுருப்பாங்க, செம்மையாக பார்க்கறதுக்கு. ஸோ அந்த பக்கம் வியூவை பாருங்க எவ்வளோ. ஸோ செம்ம வியூ ஒன்று இருக்குங்க. பா நின்று பார்த்துட்டு போனாலும் பரவாயில்ல அவ்வளோ. இந்த பக்கம் பாருங்க நெல் காய வச்சுருக்காங்களா. ஸோ சீசன் தான், நெல்லுதாலே நெல் நிறைய இடத்துல காய வச்சுருக்காங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு ஒரு மீனை தூக்கி போட்டாலே ஃபுல்லாக கருவாடாயிரும், அவ்வளோ வெயிலாக இருக்குங்க அடிக்கிறது. இப்போ இங்கே பாருங்கள் வியூ அப்படி இந்த வெயிலுக்கும் இந்த ரோட்டுக்கும் பா செம்ம வியூ ஒன்றுங்க. ஸோ இந்த ட்ராவல் பண்ணும்போது மட்டும்தாங்க நான் இப்படியான வியூவில் பார்த்து கொஞ்சம் ஐயோ இதெல்லாம் மிஸ் பண்ணிடுறோமேன்னு யோசிக்கிறது. ஸோ செம்ம வியூங்க, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படி இது பார்க்கும்போதே நமக்கு அப்படி இங்கே இருந்து அந்த இதுக்குள்ளே இறங்கி குளிக்கணும் போல தான் இருக்குது. ஸோ நின்று இதில் பார்ப்பாங்க, இதில் நின்று அப்படியே பேசிட்டு போவாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். ஸோ வந்துட்டேங்க இந்த இடத்துல நிப்பாட்டி அப்படி அதுக்குள்ளே போய் இறங்கி பார்த்து சும்மா ஒரு இன்ட்ரோ வந்து பேசிட்டு போனோம். செம்ம அழகாக இருக்குது வியூ. ஸோ இந்த இடத்துல நின்று பார்த்துட்டே போகணும் பிறகு. ஸோ குளிக்க செம்மையான ஒரு வியூ ஒன்றுங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அதுலேருந்து பார்த்தா செம்ம அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பூமி இங்கே நிப்பாட்டேன். ஸோ அங்கே எல்லாத்தோட இருக்குது, அதாவது அந்த ஹெல்மெட்டு பேக் எல்லாமே அங்கே இருக்குங்க. ஸோ செம்ம வியூ ஒன்றுங்க, கொஞ்சம் இருங்க.
ஸோ அப்படியே இறங்கி போயிட்டு பார்த்து வருவோம். இந்த வியூவை பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குன்னு பா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது தானே. ஸோ செம்மங்க. ஸோ நிறைய நிறைய நுவரெலியா சைடு, ஹட்டன் சைடு அந்த அப்படியான இடங்கள்லாம் போயிட்டு நிறைய நிறைய வீடியோ எடுக்க எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஸோ எங்கே நமக்கு டைம் நேரம் எல்லாம் சரியாக வருது அந்த இல்லை. ஓ இந்த இதை பூட்டி வச்சுருக்காங்க. செம்ம வியூ ஒன்று பாருங்கப்பா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ பார்ப்போங்க, நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆச்சுன்னா நிறைய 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 அப்டேட் வீடியோ கொடுக்குறதுக்கு இருக்கேன். ஸோ இங்கே நமக்கு டைம் காலம் நேரம் எதுவுமே சரியாக வர மாட்டேங்குது. ஸோ இங்கே பாருங்க இந்த வியூ, அப்பா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ அந்த மலை வந்து உங்களுக்கு தெரியும், நல்லா பெக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க, செம்ம வியூங்க. வீடியோ காட்டியிருக்கோம், அந்த வீடியோவும் செம்ம ஒரு வியூ ஒன்று. ஸோ இது என்னன்னு தெரில, இது முன்னுக்கு பூட்டி வச்சுருக்காங்க ஃபுல்லாக அப்படி. ஸோ அந்த வியூவை பாருங்கப்பா, செம்ம செம்மங்க. ஸோ இங்கேருந்து போவோங்க அப்படியே. ஸோ நம்ம போவோம் அந்த அங்கே அந்த அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த வியூவை பார்த்துட்டு வாங்க எப்படி இருக்குன்னு. பா நான் இதுக்கு இங்கேருந்து போவாங்க, போயிட்டு அப்படியே இனி நான் மகியங்கனை ரோட்டில் வரலன்னு சொன்னால் மகியங்கனை வீடியோ நிறைய நம்ம ஷூட் பண்ணிட்டோம். ஸோ மகியங்கனை ரோட்டில் வரல. அது மாதிரி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துருங்க. போங்க அப்படியே இதை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ இந்த இடங்கள் வந்து மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்போ செம்ம வெயில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், அடித்து கொளுத்துது அப்படியே வெயில். நான் ஹெல்மெட் போடுறதா இல்லை, மூஞ்சி கொஞ்சம் வெயில் அடிக்கலை. இங்கே இருந்து அப்படியே போயிடுவேங்க. இந்த வியூவையும் பார்த்துருப்பீங்க, செம்ம அழகாக இருக்கும். இன்னும் இன்னும் அழகான வியூவெல்லாம் இருக்குது. அந்த வியூவெல்லாம் அப்படி எப்படி நான் காட்டுறேன். ஸோ இன்னும் ஒரு இருநூறு இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பக்கம் போக இருக்குது. மறக்காம அப்படியே வீடியோக்குள்ளே வாங்க, அப்படியே போவோம் வாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஒரு ஈ காக்கா கூட இல்லைங்க. ஸோ இந்த வியூவெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன வீடு அந்த கீழே இருக்கு மட்டும் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. கீழே சின்ன சின்ன வீடுங்க இருக்குது. செம்ம வெயிலுங்க, அடிக்கிற வெயிலுக்கு ஐயோ கருவாடு காயப்பட இந்த அந்த ரோட்டில் தான் உங்களுக்கு தெரியும் நெல் காயப்பட்டிருக்காங்க நிறைய வார இடங்கள் எல்லாம். ஸோ இங்கேருந்து போயிடுவாங்க. சீட் செம்ம சூடாக இருக்குது. ஸோ நானும் நிறைய நிறைய வீடியோ ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். ஸோ நம்ம சேனலில் எப்பயாச்சும் மானிட்டேஷன் ஆகும், நிறைய நிறைய நம்மளோட திறமைகளை காட்டுறதுக்கு. ஸோ பார்ப்போம், கடவுள் வரங்களால் எல்லாம் சரியாக வருமானு நம்புகிறேன். ஸோ இங்கேருந்து போங்க. ஸோ இந்த ரோட்டை பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு அப்படியே பார்க்கும்போது சும்மா வேறு மாதிரி வியூவாக இருக்குது. ஸோ நம்மளோட அம்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய இடம் நிறைய இடம் இருக்குது நம்மளை சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம நிறைய இடங்கள் பார்க்குறது இல்லைங்க, அதாங்க முக்கியமான விஷயம். நிறைய இடங்கள் சுற்றி பார்க்குறது எப்படியான இடங்கள் எல்லாம் சும்மா இதுதான் வந்து ஒரு பண்ண இந்த இடத்துல தான் குளிக்கிறது சொன்னால் முதலே இருக்குது. இந்த இடத்துல குளிச்சோம்னா அவ்வளவுதான், குளிச்சோம்னா நம்ம பொடிதான் வெளியே வரும் போல. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய முதலைகள் இருக்குது. ஸோ நான் முதல்ல நான் பார்த்தேன், பட் ஷூட் பண்ண முடியல. என்னை ஃபுல்லாக கிராமத்துக்கு காரணத்தால் சுற்றி முதல்ல எப்படி இருக்கு இந்த இடங்கள்ல. ஸோ அப்படி அந்த பக்கம் போயிருக்காங்க பண்ணுறேங்க. ஸோ எவ்வளோ அழகான வியூ பாருங்க, செம்ம தான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பிபிலைக்கு போகிற ஒரு வழியில் தாங்க இருக்கேன். ஸோ அவ்வளோ செம்ம வியூ ஒன்று கிடச்சிது. அந்த வியூ அப்படியே இந்த இதில் காட்டுறேன் பாருங்க. ஸோ நம்ம பூமி இங்கே நிப்பாட்டேன். பூமியில் நிறைய பிரச்சனை இருக்குங்க. அதாவது வந்து நினைக்கிறேன் ஒயில் கொஞ்சம் லீக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதில் நிறைய கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபாய்க்கு வேலை இருக்குது. ஸோ நிறைய நிறைய லாங் ட்ரிப் போகிற காரணத்தால் வந்து நிறைய நிறைய பிரச்சனை வருது நம்ம பைக்கில். ஸோ பார்ப்போம், வந்துடலாம், பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணணும். ஸோ இந்த பக்கம் வியூவை பார்த்துட்டு வாங்க. அப்படிங்க இந்த போவோம். அப்படியே போயிட்டு பிபிலை தாண்டி ஸோ அந்த பக்கம் நிறைய நிறைய அழகான வியூ இருக்கும். அந்த வியூவில் கண்டிப்பாக பண்ணுறேன். நான் அப்படியே போவோம் வீடியோக்குள்ளே. அப்படியே கண்ணு வரைக்கும் நிறைய நிறைய வீடியோக்கள் பார்க்க இருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட கண்டிக்கு இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேலே போகணும். அப்படி தான் இன்றைக்கி நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் போகணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். ஸோ நீர்கொழும்புக்கு அதுவும் சுற்றி போக போகிறது இல்லை, டிரெக்டாக போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அப்படியே கண்ணி வருங்க பை வீடியோவில். உள்ளுக்கு போகலுமா இருந்தால் உள்ளு பிறாலா அந்த தண்ணியில் போயிட்டு மூஞ்ச கழுவிட்டு வந்துடுவேன். ஸோ போயிடலாதுங்க, போகிறதுக்கு இந்த இடத்துல இடம் இல்லை. ஸோ அந்த பக்கம் இடம் இருக்குது. ஸோ அந்த பக்கம் காடு மாதிரி இருக்கிறது, அதுக்குள்ளே போயிடாது. ஸோ அப்படி போய் நான் நினைக்கிறேன் இப்படியே போய் நம்மளோட ஒரு பக்கம் இந்த தண்ணி போகுதுன்னு சொல்லி அம்பார் ரோட்டில் அந்த எங்கள் பாலம் ஒன்று தெரிஞ்சிருக்கும். நான் வரும்போது ஸோ பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கும். இதில் போயிடமெல்லாம் சும்மா வேறு மாதிரி இருக்குங்க. போகுது பாருங்க தண்ணி. இல்லை இந்த தண்ணியெல்லாம் குளிக்க கிடைச்சுன்னா செம்ம குளிக்கலாங்க. செம்ம தண்ணி அப்படியே காட்டுக்குலாம் போகுது தண்ணி. அப்படியே போவாங்க. ஸோ நம்ம பூமியோட டயரை பாருங்க எவ்வளோ தேஞ்சிருச்சுன்னு. ஓடி அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, செம்மையாக தேஞ்சிச்சுங்க நம்ம பைக்கோட டயர். ஸோ செம்ம வெயிலுங்க, தான் மெயின் பிரச்சனையாக இருக்குது நமக்கு. ஸோ இங்கே போவோம். தெரியுதான்னு தெரியல. அங்கே பாருங்க ரெண்டு பேர் வந்து அதில் வந்து அப்படியே விளையாட்டுருக்காங்க. செம்ம ஆசையாக இருக்குது எனக்கு, என்ன செம்ம ஆசையாக இருக்குது எனக்கு அதில் விளையாடுறதுக்கு. ஸோ நம்ம நிறைய தூரம் போகணுங்க, அதாலே இது ஒன்றுமே நமக்கு தெரியலாது. ரோட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறு கிலோமீட்டர் பக்கம் யாருமே வர மாட்டாங்க. எந்த ஒரு வாகனம் அவ்வளோவுக்கு இருக்காது. ஸோ கடையும் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் காடு மட்டும்தாங்க. ஸோ யானை கரடி அப்படியானது வந்தால் நான் இந்த வீடியோவில் அப்படியே காட்டிட்டு போகிறேன். வாங்க அப்படியே போவோம்.